அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். அதாவது பிரான்சினிட இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுட் ஆஃப் பாரிஸ், அதை வழியில இருந்து பரிசுக்குள்ளே வர போகிறேன். அது அதிவேக நெடுஞ்சாலை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 110 ஸ்பீடில் ஓடணும். இந்த 110 ஸ்பீடில் தான் இப்போ கார் போயிட்டுருக்கு. இதில் வந்து கேமராக்கள் இருக்கும் இரவில். அதே மாதிரி போலீஸார் எங்கேயாவது கேமரா வச்சுட்டு இருப்பாங்க, மொபைல் கேமரா. இதில் வந்து அதாவது நாங்கள் ஓவர் ஸ்பீடாக போய்க்கல வந்து அது நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, ஃப்ளாஷ் அடிச்சேன்னு சொன்னால் அதுக்கு ஃபைன் வரும். இதில் வந்து இதுக்குள்ளே வந்து போகணும். இதில் போகிறது அப்படின்றது வந்து ரிஸ்க்கான என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த கிணரக வாகனம், இந்த கேமியோனை விலத்தி போகிறதுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை சொன்னால் காற்று வீசுது. காற்று வீசுறது மட்டும் இல்லாமல் வாகனம் வந்து ஒரு பக்கம் இழுக்குது. அப்ப கார் வந்து ஒவ்வொரு பக்கம் இழுக்கல வந்து நாங்கள் அதனை கவர் பண்ணி தான் ஓடிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இரவு வேலைன்றபடியால் வந்து இப்போ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இரவு எல்லாருமே வந்து பரிசை நோக்கி வெளியில் வேலைக்கு போனவங்க பரிசை நோக்கி வருவார்கள். அதே மாதிரி பரிசுலேருந்து வெளியில் போவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பொறுங்க, நான் ஒரு சொட்டு வேகமாக போயிட்டு ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. இதுதான் இங்கே வந்து ரிஸ்க்கான விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமராவில் தெரியுமா நினைக்கிறேன். இல்லை பாருங்க, ஒரு மோட்டார் பைக் ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த மோட்டார் பைக் வந்து இவர்கள் வந்து ஓவர் ஸ்பீடில் வருவார்கள். இவர்களுக்கு வழி விடணும். இங்கே பாருங்க, இவங்க இதுதான் இங்கே ரிஸ்க்கான விஷயம். இவர் வந்து இந்த டிரைவர் வந்து மோட்டார் பைக் ஓடுறவர் ஸ்லோவாக போகிற இவங்க வந்து நடுவுக்குள்ளார வந்தாங்கன்னு சொன்னால் இவைக்கு சைட் கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் தான் வந்து நிறைய ஆக்சிடென்ட் வந்து நடக்கிறது. இது என்னென்னு சொன்னால் அவர்கள் வந்து தங்களுக்கு முதலுரிமை அப்படின்ற நினைப்பில் தான் அவை ஓடுவினோம். ஆனால் அவைக்கு முதலுரிமை இல்லை. அவ வந்து இப்போ இதில் 110 ஸ்பீடுன்னு சொன்னால் அவ 90 அல்லது 70 ஸ்பீடில் நடுவில் மோட்டர் சைக்கிள் ஓடலாம். ஆனால் அவர்கள் வந்து அதை விட அதிவேகமாக ஓடுவார்கள். அது வந்து உண்மையில வந்து பிள்ளையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த மேலே வந்து ரோடு வந்து ரெண்டு பக்கமாக பிரியுது. பாருங்க எப்படி அதுக்கு குறுக்கால போகிறாருன்னு பாருங்க. எப்படி வந்து போகிறது வந்து அழகான விஷயம் இல்லை. எப்படி போகின்ற பொழுதுதான் நிறைய விபத்துக்கள் வரும். ஏன்னு சொன்னால் சிக்னலும் இல்லை, எங்கே போகிறாருன்னு தெரியாது, தன்னுடைய பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கிறாரு. அப்போ அப்படி ஓடேக்குள்ள வந்து எதுக்கு எங்கே போகிற அதை போகிறது அந்த காருன்னு சொல்லி எங்களாலேயும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ விபத்துக்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து சரியாக ரிஸ்க்காக விஷயம் அப்படி கார் ஓடுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு பிரியக்குள்ள வந்து எல்லாமே கிளியராக இருக்குதுன்னு சொன்னால் ரோடு பிரிகிற விஷயங்கள் எல்லாமே வந்து சரியான கிளியராக தான் ரோடு பிரிஞ்சிருக்கும், பிரிஞ்சு கொண்டு போகும். அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது.
இரா பொழுது வந்து அங்கால பின்னுக்கு பாருங்க, அங்கே பரிசினுடைய அழகான தோட்டம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வருது. அதை காட்டுவதற்காக தான் இந்த வீடியோவை கொண்டு எடுத்து நான் என்னன்னு சொன்னால், நான் பரிசுக்குள்ளே வரைக்குள்ள பரிசினுடைய அந்த வடிவாக இருக்கும். இரவு பொழுதுல வந்து பார்க்கக்குள்ள அப்படி அழகாக இருக்கும். பரிசினுடைய அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பரிசுக்குள்ளே போய்க்குள்ள வந்து பரிசினுடைய அந்த லைட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கட்டிடங்கள் அது எல்லாம் சேர்ந்து அழகாக இருக்கும். இரவில் பார்க்க வடிவாக இருக்குது. நான் இதை இன்னும் கொஞ்சம் நான் கிட்ட போன்ற பொழுது ரஃபிக் இல்லைன்னு சொன்னால் உங்களை நான் வடிவாக காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். பரிசுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போனோம்னு சொன்னால் சூப்பர் வடிவாக இருக்கும். பரிசுடைய அந்த லைட் வெளிச்சங்களை வந்து பரிசுடைய நகரத்தை பார்க்கின்ற பொழுது வித்தியாசமான வடிவாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு நகரம் வடிவு தான். நம்ம இப்போ எங்களுடைய இலங்கை கொழும்பு எடுத்தால் கொழும்பு ஒரு வித்தியாசமான வடிவு. அதே மாதிரி இந்தியா எடுத்தால் இந்தியாவுடைய மெட்ராஸ் ஒரு வடிவு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே எங்களை ஃப்ரான்ஸில் வந்து பார்க்க ஃப்ரான்ஸில் ஒரு வடிவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து நாங்கள் ஒரு வீடியோ காட்ட ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயத்தை வந்து காட்டினா நல்லா வேணும்னு சொன்னால் அப்போக்கு தான் வந்து அது வந்து உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்குது. தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறீங்க என்ன காட்டுறா அப்படின்னு சொல்லி. இப்போ அதனால் வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் வந்து பரிசினுடைய அழகு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக தெரியும். பரிசு கிட்ட போய்க்கல ரஃபிக் இல்லைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். ரஃபிக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு டைமில் நான் வேற ஒரு வீடியோ எடுத்து வடிவாக காட்டுறேன்னு சொன்னால், ரஃபிக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கு காட்ட முடியாது. அது மட்டும் இல்லை, ஈஃபில் டவர் லைட் வந்து இரவில் தெரியும். ஈஃபில் டவர் லைட் வந்து சுற்றி சுற்றி அடிக்கும். அப்போ அந்த ஈஃபில் டவர் லைட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நல்ல ஒரு ஃப்ளாஷாக தெரியும். நீங்கள் இந்த கிட்ட கிட்ட போய் கொண்டு கேட்கல, நான் உங்களுக்கு கிட்ட போய்க்கல ஈஃபில் டவர் காட்ட தெரிஞ்சுதுன்னு சொன்னால், அதாவது புகாராக இருந்தேன்னு சொன்னால் தெரியாதுன்னு சொன்னால், இப்போ குளிர்காலம் புகார் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அழகாக தெரிஞ்சுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி ஈஃபில் டவர்னுடைய லைட் இருக்கிறது அப்படி. அதையும் வந்து நான் உங்களால் முடிஞ்ச வரை நான் காட்டுறேன். என்ன சொன்னால் தூரத்துலேருந்து வரைக்குள்ள அந்த ஈஃபில் டவர் லைட்டுகள் வந்து வடிவாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஈஃபில் டவர் லைட் வந்து எரிய விடுவாங்க. அது சம்மந்தமாக வேறு சந்தர்ப்பங்களில் வேறு வீடியோக்கள் எடுத்து போடையிலுமெண்டா நான் எடுத்து போட்டு விட்றேன். இப்போ வந்து இந்த கைவேலை வந்து பார்த்து கொண்டுருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது நீங்கள் வித்தியாசமாக இங்கே வீடியோக்கள் வேணும் அல்லது வித்தியாசமான வீடியோக்கள் ஏதாவது எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள். நான் இங்கே நல்லா முடிஞ்ச வரை என்ன சொன்னால் நான் ஒரு ஒரு ஸ்டேடியத்துக்கோ அல்லது ஒரு மியூசியத்துக்கோ போய் வீடியோ எடுப்பதற்கான போதிய நேரம் இல்லை. இப்படி வீதிகளால் வரைக்குள்ள ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமான முறைகள் ஏதாவது கண்டால் நான் வீடியோவாக எடுத்து போட்டு விட்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சேனலில் வந்து நாங்கள் வேறு விஷயங்கள் இப்போ பேசுகிறதுனால தொடர்ச்சியாக அதையே மட்டும் பேசி கொண்டிருக்காமல் வேறு வேறு வித்தியாசமாக கொஞ்சம் உங்களோட பகிர்ந்து கொள்வதில் வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். ஏனென்றால் நெடுக வந்து நாங்கள் ஒரே விஷயத்துக்குள்ளே பேசாமல் வேறு விஷயங்கள் பேசுறது வந்து உண்மையில சரி வித்தியாசமான ஒரு சேனலாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த முயற்சி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பின்னால் தான் இந்த நான் போகிற வழியில தான் ஓர்லி ஏர்போர்ட் இருக்குது. ஓர்லி ஏர்போர்ட்னு சொன்னால் ஃப்ரான்ஸினுடைய ரெண்டாவது ஏர்போர்ட். அதாவது பாரிஸுக்குள்ள வந்து ரெண்டு ஷாத்துக்கோல் ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது ஏர்போர்ட் வந்து ஓர்லி ஏர்போர்ட். இன்னொரு ஏர்போர்ட் வந்து இருக்குது பிரான்சினுடைய அவுட் ஆஃப் பாரிஸில் இருக்குது. அதாவது வந்து பூவே அப்படின்ற இடத்துல இருக்குது. மூன்று ஏர்போர்ட். அதை விட சின்ன சின்ன ஏர்போர்ட்டுகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ இதுக்குள்ள பாரிஸில் வந்து நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் காட்ட முடியாது. என்னென்னு சொன்னால் இப்போ ரஃபிக் ஆகுது. இப்போ ரஃபிக்காரப்படியாக நாங்கள் வந்து இப்போ வேறு பாதையால் தான் போகணும். போகிறோங்க. இதில் ரெக்கை மாற்றி நம்ம அடுத்த பாதையால் போகிறதுக்கு இந்த கமியங்காரம் முறான் இல்லை, பாதையை மாற்றி போட்டு நான் உங்களுக்கு காட்டுறாங்கள போயிடும்னு சொன்னால் ரெக்கைகள் மாற்றிக்கல கவதானமாக தான் நீங்கள் மாற்றலாம். என்னென்னு சொன்னால் டக்குன்னு உடனே அவசரத்துக்கு வந்து மாற்றலாம். என்னென்னு சொன்னால் பின்னால் வாகனங்கள் ஹைவேக்கு நான் இப்போ இந்த இதில் வந்து இப்போ நான் ஹைவே ரேக்கில் போகிறேன். இப்போ ஹைவே ரேக்கில் போய்க்கல வந்து வாகனங்கள் டக்குன்னு நாங்கள் ஹைவே ரேக்கு மாதிரி அங்கே ஸ்பீடாக வரும். இப்போ அதெல்லாம் அவதானமாக இருக்கணும். இப்போ எல்லாருமே நீங்கள் வாகனம் ஓடுறது தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நம்ம எங்களுடைய இலங்கை எங்களுடைய இந்திய சகோதரர்கள் வந்து பார்ப்பவர்கள் வந்து ஓகே அவர்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஓகே வித்தியாசமாக ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி அவர்கள் பார்த்தார்கள்னு சொன்னால் அவர்களுக்காகத்தான். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஃபில் டவர்னுடைய வெளிச்சம் தெரிகிறது. ஆனால் உங்களுக்கு அதில் கேமராவில் வந்து தெரியுதா தெரியலை. பாருங்க, என்ன கொஞ்சம் கிட்ட போயிட்டு காட்டுறேன். ஈஃபில் டவர்னுடைய வெளிச்சம் தூரத்தில் இருந்து பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுதா அது அப்படின்னு சொல்லி. அங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று ஹைவேல், இந்த ஒரு ஹைவேலேருந்து வந்து இன்னொரு ஹைவேக்கு வாகனம் மாறுறது தான் இந்த ரஃபிக் ஆகுது. இரவு நேரங்களில் வந்து இது இப்படியான ரஃபிக் தான் வரும். ஈஃபில் டவர் தெளிவாக இல்லை. பாப்பா கிட்ட போக உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி தெரியல. போகிறவங்க காட்டுறேன் ஈஃபில் டவர். நான் அதை ஒரு நாளைக்கு நான் நேரடியாக அதை வந்து அந்த அதனுடைய பக்கங்களால் போய்க்குள்ள வந்து நான் ஃப்ரீயாக இருந்தால் அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அடுத்து நான் ஈஃபில் டவரை தூரத்துலேருந்து கிட்ட போகும் வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று தரேன். அது அழகாக இருக்கும் பார்க்க. அது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு நான் எடுத்து போட்டு விட்றேன், பாருங்க. அது மாதிரி நான் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் நான் என்னுடைய பகிர்வுகளில் ஏதாவது பிள்ளைகள் சரிகள் இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் நிச்சயமாக அவற்றையும் திருத்திக் கொள்வேன். இதில் வந்து ஈஃபில் டவர் தெரிகிறது. ஆனால் உங்களுக்கு இதில் வீடியோவில் தெரியுது போது இந்த மாதிரி ஈஃபில் டவர் லைட் தான் வந்து மேலால் சுற்றி கொண்டு போகுது. அந்த லைட் வந்து இப்போ பாருங்க என்ன கொஞ்சம் தெரியுமான்னு நினைக்கிறேன். ஈஃபில் டவர் வீடியோவில் இல்லை, தெரியல போல எனக்கு கிளியராக தெரியவில்லை.
இல்லை, அது வந்து ஈஃபில் டவர் வெளிச்சம் அது காணாது. என்னன்னு சொன்னால் அது அங்கே புகாராக இருக்குது. அதில் தெரிகிறது தான் ஈஃபில் டவராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது வடிவாக தெரியல. நான் இன்னொரு டைமில், பகல் டைமில் நான் எடுத்து நான் உங்களுக்கு கிளியராக போட்டுறேன்னு சொன்னால், அது இப்போ இருட்டு டைமில், அது மட்டும் இல்லாமல் புகாராக இருக்குது. புகாரில் வந்து உங்களுக்கு அது பார்க்க தெரியலை. இன்னொரு இரவு இல்லாமல் ஒரு பகல் டைமில் வந்து கிளியராக தெரியும். நான் அப்போக்கு நான் உங்களுக்கு அதை எடுத்து நான் அழகான விஷுவல், அதாவது வந்து அழகான ஒரு இதாக வந்து போட்டு விட்றேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் படங்களில் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே கிட்ட கொண்டே வச்சு எடுத்துருப்பாங்க. இப்படி இப்போ எங்கள் தூரத்துலேருந்து வரைக்கும் எடுத்த மாதிரி இருக்காது. நான் கிட்ட இப்படி தூரங்கள்ல இருந்து எடுக்கலாம், அழகாக இருக்குது. நான் அதை ஒரு நாளைக்கு உங்களுக்கு எடுத்து நான் வீடியோவாக பகிர்ந்து விடுறேன். அது இப்போ பாருங்க தெரியும், ஈஃபில் டவர் இருந்தால் லைட் தெரியுது, அதுதான் ஈஃபில் டவர். அங்கே பாருங்க மேலே தெரியுது, ஒரு சின்ன லைட் சுற்றி கொண்டு இருக்கும். அது வந்து உங்களுக்கு வடிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அது மேல் வெளிச்சம் வந்து தெரியல. அந்த பின்னுக்கு ஒரு மெல்லிசா தெரியுது ஈஃபில் டவர், அதுதான் ஈஃபில் டவர். அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக வடிவா இப்போ தெரியுது பாருங்க ஈஃபில் டவர் பின்னாலே. இது வந்து இது தூர விஷுவலில், கிட்ட வரைக்கும் நான் கிட்ட வந்தோன்னே நான் இன்னொரு கிட்ட விஷுவலில் நான் எடுத்து போட்டுடுறேன் பாருங்க. அதான் ஈஃபில் டவர் மெல்லிய கோடா தெரியுது பாருங்க பின்னால், அதுதான் ஈஃபில் டவர். சரி, அதனால வந்து நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்ட வருகின்ற டைமில் நான் உங்களுக்கு அதை வீடியோவாக எடுத்து நான் அதை பகிர்ந்து விடுறேன். இப்போ இரவு வண்டைக்குள்ள வந்து சரியான கிளியர் இல்லாமல் இருக்குது. நன்றி, வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சந்திக்கலாம். பாய்.